பூநகரியில் வாள்வெட்டு சம்பவ இடத்திலேயே பலியான இளைஞன். யாழ் மக்களே அவதானம், போதன வைத்தியசாலை முன் நூதன முறையில் கொள்ளை. உகந்தமலையில் புத்தர் சிலை இல்லை, அடித்து கூறும் கோடீஸ்வரன் எம்பி. யாழ் திரும்பிய 74 வயது அகதியின் கைது, சாடும் பிமல் ரத்நாயக்க. பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமலின் பெயர் பரிந்துரை. கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பூநகரி தம்பராய் பகுதியில் நேற்று மாலை 6:30 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் மீது நடாத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பூநகரி செம்பங்குன்று பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி பிரணவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இனம் தெரியாதவர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இச்சம்பவத்தின் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை பூநகரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் துவிச்சக்கர வண்டியை நிறுத்தச் சென்ற குடும்பஸ்தரின் பணப்பையை பறித்துச் சென்று மோசடி செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பழைமாசார் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலைக்காக சென்ற வேளை நேற்று மாலை தனது துவிச்சக்கர வண்டியை குறித்த பாதுகாப்பு நிலையத்தில் நிறுத்துவதற்காக சென்றுள்ளார். துவிச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த ஒருவர் உன்னை எனக்கு தெரியும் என்று கூறி அடாவடித்தனமாக குடும்பஸ்தரின் தொலைபேசி இலக்கத்தை தருமாறு கேட்டுள்ளார். ஆனால் குறித்த குடும்பஸ்தருக்கு எதிரே நிற்பவர் யார் என்று தெரியாததால் தான் தொலைபேசி பாவிப்பதில்லை என தொலைபேசி இலக்கத்தை தர முடியாது என தெரிவித்துள்ளார். உடனே எதிரே நின்றவர் குடும்பஸ்தரின் முகத்தில் பலமாக தாக்கிவிட்டு அவரது பணப்பையை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். பணப்பையை இழந்தவர் துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் கடமையில் இருந்தவரிடம் நடந்த சம்பவத்தை கூறி தனது பணப்பையை ஒருவர் பறித்து சென்றுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் இருந்தவர் பணப்பையை பறித்துச் சென்றவர் என்னுடைய தம்பி என்றும் நாளைய தினம் நான் அந்த பணப்பையை அவரிடமிருந்து பெற்றுத் தருகின்றேன், நீங்கள் இப்போது வீட்டுக்கு செல்லுங்கள் என்று கூறி 500 ரூபாய் பணத்தினை கொடுத்து அவரை அனுப்பியுள்ளார். இரவு நேரமாகையால் வேறு வழி தெரியாத குடும்பஸ்தர் பேருந்துக்காக அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு சென்றுள்ளார். மறுநாள் காலை பணத்தை இழந்த குடும்பஸ்தர் துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்திற்கு சென்று தனது பணப்பையில் இருந்து வங்கி ஏடிஎம் அட்டை, அடையாள அட்டை அடங்கிய பணப்பையை தருமாறு கேட்டபோது தம்பியிடம் வாங்கியதாக துவிச்சக்கர வண்டி நிலையத்தில் உள்ளவர் குடும்பஸ்தரிடம் கொடுத்துள்ளார். பணப்பையை வாங்கி பார்த்த குடும்பஸ்தருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. குறித்த குடும்பஸ்தர் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தன்னால் இயன்ற வேலைகளை செய்து தனது தேவைக்காக சேர்த்து வைத்திருந்த 8000 ரூபாய் பணம் சூறையாடப்பட்டுள்ளதோடு அவரது ATM வங்கி கணக்கிலிருந்து 26,000 ரூபாய் பணம் என்பன களவாடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பணப்பையை மீள வழங்கிய துவிச்சக்கர வண்டி நிலையத்தில் உள்ளவரிடம் குடும்பஸ்தர் கேட்டபோது 1000 ரூபாய் பணத்தை பணப்பையினுள் வைத்துக் கொடுத்து எனது தம்பியை பிடிக்க முடியாது, நீ இதை கொண்டு போ என்று தெரிவித்துள்ளார். தனது பணம் கிடைக்காததால் ஏமாற்றமடைந்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டை பதிவு செய்த காவல்துறையினர் குறித்த துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் பணத்தை பறித்தவர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்பட்டவர் எனவும் அவரை உடனே கைது செய்யுமாறும் அவருக்கு உடந்தையாக இருந்து அவரது அண்ணன் என்று கூறிய துவிச்சக்கர வண்டி நிலையத்தில் கடமையில் இருந்தவரையும் விசாரணை செய்யுமாறு தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் கடமையில் இருந்தவரும் பணத்தை பறித்து சென்றவரிடம் திட்டமிட்டு இவ்வாறான கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது. குறித்த துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் அண்மையில் பணப்பையை பறித்துச் சென்ற நபரால் ஒருவரின் கையடக்க தொலைபேசியும் பறித்துச் செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி இடம்பெறுவதால் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சொந்தமான 7 ஏக்கர் பரப்பில் எந்தவொரு புத்தர் சிலையும் வைக்கப்படவில்லை, யாரும் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த விடயம் எனக்கு மக்களால் தெரிவிக்கப்பட்டது. இது உணர்வுபூர்வமான விடயம். கவனமாக கையாள வேண்டும் என்பதற்காக இதுவரை நான் ஒரு கருத்தும் கூறவில்லை. இன்று நான் அங்கு நேரடியாக சென்றேன். அங்கு ஆலய குருக்கள் முதல் வண்ணக்கர் வரை சந்தித்து கலந்துரையாடினேன். விளக்கம் கிடைத்தது. அதாவது குறித்த சிலை உகந்தமலை சூழலில் வைக்கப்படவில்லை என்பது, மாறாக உகந்தமலைக்கு அப்பால் கடற்கரை சூழலில் உள்ள மலையொன்றில் புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அது அண்மையில் நிறுவப்படவில்லை, பல மாதங்களுக்கு முன்பே நிறுவப்பட்டது. அப்போது இந்த அறிக்கை வெளியிடும் சமூக செயற்பாட்டாளர்கள் எங்கே இருந்தார்கள் என்று தெரியவில்லை. வருடாந்தம் முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற கடற்கரை சூழலில் கடற்படை முகாமுக்கு அருகே அமைக்கப்பட்டுள்ளது. அச்சூழலில் மீன்வாடிகளும் உள்ளன. பெரும்பான்மையின் கடற்தொழிலாளர்கள் உள்ளன. ஆனால் இதனை சில ஊடகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள் என்று தங்களை கூறிக்கொள்வோர் சிலரும் முண்டியடித்துக் கொண்டு வழமை போல் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அவ்வளவுதான். உகந்தமலையில் நாங்கள் முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இப்புத்தர் சிலை எவ்வாறு நிறுவப்பட்டது என்று மக்கள் கோருகின்றனரே. கதிர்காமம் போல் உகந்தமலையும் மாற்ற திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று மக்கள் கேட்கின்றனர். இதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று எமது ஊடகவியலாளர் கேட்டதற்கு அவர் பின்வருமாறு தெரிவித்துள்ளார். உகந்தமலையில் வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலை அமைப்பதற்கு முயற்சி செய்த போது அதற்கு வனஜீவராசிகள் திணைக்களம் தடை செய்தது உண்மைதான். அதற்காக அதே மலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டிருப்பதாக கூறுவது பொய், அபத்தம். கதிர்காமத்தை போல் உகந்தையும் மாற்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். சட்டபூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ்தான் தமிழ்நாடு அகதி முகாமில் இருந்து தாயகம் திரும்பியவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பிய 74 வயதான சின்னையா சிவலோகநாதன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை tamil மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த கைது தொடர்பில் தனது சமூக ஊடக பதிவில் கருத்து வெளியிடுகையிலே பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டபூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழக அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்பட்டவர்கள் இது குறித்து செயல்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் கதைத்தேன். அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதற்காக தெரிவித்துள்ளார். இது அரசாங்கத்தின் கொள்கை இல்லை. நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நானும் அமைச்சர் சந்திரசேகரும் 2007ஆம் ஆண்டு 2008ஆம் ஆண்டில் அந்த அகதி முகாம்களுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தோம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை அமைச்சரவை மறுசீரமைப்பின் போது பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயரை மக்கள் விடுதலை முன்னணி பரிந்துரைத்துள்ளது. இதற்கு அமைச்சர்களான சுனில் ஹந்துன்நெத்தி மற்றும் லால்கந்தா ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து தனியார் ஊடகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏதுமில்லை. ஆகவே அமைச்சரவையை மறுசீரமைப்பதற்கான அவசியம் கிடையாது என்று கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அண்மையில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் நிறைவடைந்துள்ளது. இந்த 6 மாத பயிற்சியை அடிப்படையாக கொண்டு அமைச்சரவை கூட்டுவிருப்பதுடன் மறுசீரமைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபை முதல்வராக பாராளுமன்றத்தில் செயற்படும் விதம் குறித்து எதிர்க்கட்சிகள் மாத்திரமல்ல பாராளுமன்ற உயரதிகாரிகளும் அதிருப்தி வெளிப்படுத்தியுள்ளனர் என்றார். தான் தோன்றித்தனமான முறையில் செயற்படுவது சபை முதல்வர் பதவிக்கு அழகல்ல. மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் பனிப்போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த அரசாங்கத்தில் தேசிய மக்கள் சக்தியினர் ஆதிக்கம் கொண்டுள்ளதை மக்கள் விடுதலை முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் எதிர்த்து வருகிறார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சர்களான சுனில் ஹந்துன்நெத்தி மற்றும் லால்கந்தா ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதனால் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு என்பதொன்று இல்லை என அவர்கள் கூறுவதாகவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.